என்னைக்காவது வந்து நம்ம கிட்ட இறைவன் வந்து நீ இதை செய் அதை செய்ன்னு சொல்லிட்டு என்னைக்காவது நம்ம கிட்ட சொல்லியிருக்காரா? ஸோ இதுல இந்த கர்ம வினைகளை யார் எங்க செய்ய சொன்னாங்க? யார் செய்ய சொன்னது? இறைவன் செய்ய சொன்னாரா? இறைவன் வந்து இதை வந்து இது பண்ணணுமோ இல்லை வந்து ஸ்டாப் பண்ணணுமோ அப்படிலாம் எதுவுமே சொல்லலையே. நல்லது நடந்தாலும் அவர் பார்த்துட்டு தானே இருக்காரு, அவர் பொறுப்பெடுத்துக்கிறாரா? அந்த கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக நம்ம இப்போ வந்திருக்கோம். வந்திருக்கும் போது அப்ப நம்ம அதை என்ன பண்ணணும்? ஒரு சாதாரண ஆன்மான்றது, ஒரு நார்மலா இருக்கிற ஒரு ஆன்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிறப்புன்றது தன்னாலவே அமையும். இறைவன் வந்து எப்போ உங்களுக்கு அந்த வழியை கொடுத்துட்டான், இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான். ஸோ அப்ப நம்மளுக்கு கஷ்டங்கள் வர வரதான் நம்ம இறைவனை பத்தி யோசிக்கிறோம். அப்ப அந்த இறைவன் வந்து அப்பதான் இறைவன் இருக்கான். இறைவனோட ஒரு துளிதான் நம்ம. அதாவது வந்து இறைவனை நீங்க அறியணும்னா, நான் சொல்லுவேன் உங்களுக்கு இறைவன் வந்து இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்னு சொன்னேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இப்ப கோயில்ல இருக்குங்க, கோயில்ல இருக்கிற போய் சாமியை போய் நீங்க கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்மானக்கும் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். சொல்லுங்க ஆத்மானந்தம் சார், சொல்லுங்க.
ஆத்மானந்தம் கர்ம வினை கழிக்கிறதுக்கே நம்ம வந்தோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த கர்ம வினைக்கு என்ன யார் செய்ய சொன்னது? நான் வந்தது ஏதோ ஒரு வேற ஒரு ஆன்ம முன்னேற்றத்திற்கு இந்த பிறவி எடுத்தது வந்து முன்னேற்றம் அடைஞ்சு பரம்பொருள் அடையணுன்றதுக்காக.
ம் ம் புரியுது புரியுது.
அப்படி நான் வந்திருக்கும் போது நான் அதை நோக்கி போகாம ஒரு கர்ம வினையை சேர்த்து வச்சுட்டு அதை கழிச்சிட்டு இருக்கேன் இங்க.
ம்
அப்படி என்னால அந்த கர்ம வினை செய்ய முடிஞ்சதுன்னா என்ன அந்த கர்ம வினை செய்ய சொன்னதே அந்த பரம்பொருள் தானா அப்படின்னு இருக்கு. அவனின்றி அணுவும் அசையாதுன்றாங்க.
ஓகே,
அப்படின்னும் போது என்னால அந்த கர்மாவை எப்படி செய்ய முடிந்தது?
சரி. முதல்ல வந்து கர்ம வினைகள்னா என்ன? நம்ம செய்யற ஒரு செயல், முதல்ல வந்து செயலை யார் செய்ய சொன்னது? என்னைக்காவது வந்து நம்ம கிட்ட இறைவன் வந்து நீ இதை செய் அதை செய்ன்னு சொல்லிட்டு என்னைக்காவது நம்ம கிட்ட சொல்லியிருக்காரா? என்னைக்குமே எதுவுமே சொன்னதில்லை. ஸோ நீங்க என்ன பண்றீங்க, நம்ம என்ன பண்றோம்னா, பஞ்சபூதங்கள், இந்த பஞ்சபூதங்கள் அதாவது மெய், செவி, மூக்கு, வாய், கண், இது மூலியமா வர, ஓகே, இது மூலியமா நடக்கிற விஷயங்களை நம்ம உள்வாங்க. இந்த உள்வாங்குற விஷயத்துக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கர்ம வினைகள் அமையுது. ஓகே, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, ஒரு பொருளை பார்க்குறீங்க, ஒருத்தர் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க, நடந்து போயிட்டு இருக்கும்போது தடுக்கி விழுந்துட்டாங்க. தடுக்கி விழுந்தப்போ அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ஷன் பண்றோம்? ஒவ்வொருத்தர் எப்படி எப்படி ரியாக்ட் பண்றாங்க.
ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் போய் தடுக்கி விழுந்தவங்களை தூக்க போவாங்க. ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, தடுக்கி விழுந்தவங்களை பார்த்து சிரிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. அப்போ ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, போய் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு காப்பாற்றுவாங்க. ஒருத்தவங்க வந்து கும்முன்னு போயிடுவாங்க. சரிங்களா? இப்போ இதுல இறைவன் எங்க இருக்கான்? சோ இதுல இந்த கர்ம வினைகளை யார் எங்க செய்ய சொன்னாங்க? யார் செய்ய சொன்னாங்க? இறைவன் செய்ய சொன்னாரா?
நான் தான் செய்யறேன்.
நீங்க தான் சரி. நீங்கன்னா உங்க மனம் செய்யும்.
ம்.
சரிங்களா? இப்போ எல்லாத்துக்குமே வந்து முக்கிய காரணமா இருக்கிறது எதுன்னா நம்மளுடைய மனம். மனம் தான் வந்து ஒரு ஒரு எல்லாத்தையும் பொருளை உள்வாங்கி நம்மளுக்கு மூச்சு மூலியமா உள்வாங்கி நம்மளுடைய காட்சிகளா இருக்கட்டும், பேசுற வந்து சொற்களா இருக்கட்டும், கேட்கிற பொருளா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த உள்வாங்கி அதை செயலா வெளிப்படுத்துது. அந்த செய்யற செயல் தான் வந்து நம்மளுக்கு கர்ம வினைகளா அமையுது. இப்ப கர்ம வினைகள்லாம் வந்து ரெண்டு விதமான வினைகள் இருக்கு. ஒண்ணு நல்லது, இன்னொன்னு கெட்டது. இப்ப இந்த ரெண்டு வினைகளுமே வந்து நம்மளுக்கு பிறப்புகளை கொடுத்துட்டு தான் இருக்கும். நம்ம அதிகமா கர்ம வினைகள், இப்போ கர்ம வினைகள்னா நீங்க வந்து கெட்டது செய்யறது மட்டும்தான் கர்ம வினைகள் கிடையாது, நல்லது செய்யறதுமே கர்ம வினைகள் தானே. உங்களை யாராவது நல்லது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இறைவன் ஆகிய அந்த பேரண்ட நாயனார் வந்து நம்ம கிட்ட வந்து இந்த பிறப்பை வந்து கொடுத்துருக்காரு. இந்த பிறப்புல நீங்க எடுத்திருக்கன்னா அப்போ வந்து நம்ம வந்து அதுல இருந்து நம்ம என்ன அளவுக்கு நம்ம முன்னேறணும், இப்ப எந்த அளவுக்கு நல்லது செய்யணும், இப்ப எந்த அளவுக்கு நம்மள நான் யாருன்ற தன்மையை நம்ம அறியணும். அந்த தன்மையை அறிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்தது வந்து இறைவன் யாருன்ற தன்மையை நம்ம புரிய வைக்கணும். அப்படின்றதுக்காக தான் நம்மளுக்கு இந்த பிறப்பை கொடுத்தாரு. இறைவன் வந்து இதை வந்து இது பண்ணணுமோ இல்லை வந்து ஸ்டாப் பண்ணணுமோ அப்படிலாம் எதுவுமே சொல்லலையே. நல்லது நடந்தாலும் அவர் பார்த்துட்டு தானே இருக்காரு, அவர் பொறுப்பெடுத்துக்கிறாரா? இல்லையே. நம்ம மனுஷனா பிறந்து நம்ம தானே நல்லதுக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோம், கெட்டதுக்கும் நம்ம தானே பொறுப்பெடுத்துக்கிறோம். அப்ப எது நம்மளை செயலாற்றுறோம்? நம்மளுடைய மனம் தான் செயலாற்றும். மனத்தை வந்து நம்ம வந்து செம்மையாக்கணும். அந்த மனசை செம்மையாக்குறது தான் நம்மளுடைய இந்த பாடத்தோட வேலை. இப்போ அப்ப அதை செம்மையாக்கணும்னா அதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து மூச்சு. இப்ப இந்த மூச்சை வந்து நம்ம கயிறா திரிக்கிறோம். கயிறா திரிச்சு திரிச்சு என்ன பண்றோம், அதை வந்து இப்ப கயிறு திரிக்கிறீங்க, மூச்சை வந்து கயிறா மூச்சு கயிறை எதுக்கு திரிக்கிறாங்க, எது கயிறா திரிக்க சொல்றோம்? அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து அந்த ஜோதின்ற இடத்துல வந்து நம்ம ஏத்தணும், ஜோதி ஏத்தணும். கரெக்டா? எப்படி விளக்கு திரி ஏத்துறீங்களோ அதே மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து விளக்கு திரி ஏத்துறோம். கரெக்டுங்களா? அந்த விளக்கு திரி ஏத்துறதுக்காக நம்ம மூச்சை வந்து நம்ம வந்து பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி நம்ம மனசை வந்து மூச்சை வெளியே இங்கே அலைபாய விடாம நம்ம நம்மளுக்குள்ளே வந்து என்ன பண்றோம், அதை வந்து அந்த செயலை வந்து கம்மியாக்கி செம்மையாக்கணும். ஸோ செம்மையாக்குறதுன்னா என்ன? செய்யறது நான் செய்யறேன், பட் ஆனா அதுல எனக்கு எந்த விதமான பற்றுதலும் இல்லாம இருக்கும்.
ம்.
அது நான் இப்ப நான் ஒரு இடத்துல தர்மம் பண்றேன்னா தர்மம் பண்ணதோட சரி, அதுக்குண்டான பலனை நம்ம வந்து எப்பவுமே எடுத்துக்கூடாது.
அப்ப நீங்க வந்து நல்லதே நீங்க பலனை எடுத்துக்கணும்னா அப்ப நம்மளுக்கு என்ன, அது கெட்டது செய்யவே தோணாது. இப்போ அந்த கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக நம்ம இப்போ வந்திருக்கோம். வந்திருக்கும் போது அப்ப நம்ம அதை என்ன பண்ணணும்? ஆக்சுவலா நம்ம பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நான் யார் என்ற தன்மையை அறிஞ்சிக்கணும். ரெண்டாவது கடவுளை எப்படி, இறைவனை எப்படி அடையிறது அப்படின்ற பாதையை நம்ம நோக்கி போகணும். துவைத்தத்தை வந்து அத்வைதத்துக்கு ஒரே பொருள்ன்ற அந்த ஒரு பொருளை வந்து நம்ம வந்து தேடும்போது அப்ப நம்மளுக்குள்ள இருக்கிற ஆசைகளா இருக்கட்டும், பேராசைகளா இருக்கட்டும், அது எல்லாமே அடங்கி நம்மளுக்கு வந்து அந்த இறைவனோட அந்த அடையிற பாதையை வந்து நம்மளுக்கு அது சொல்லிக் கொடுக்கும். அதுக்குதான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா வந்து மனசை நீ முதல்ல செம்மையா நம்மளுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு வசப்படும். மனம் வசப்பட்டா எல்லாருமே வசப்படும், மனம் வசப்படனா எதுவுமே வசப்படாது. அதனால மனத்தை நம்ம வசியம் பண்ணோம்னா நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பாதைகள் அமையும். ஸோ அதனால கர்ம வினைகளை பத்தி, கர்ம வினைகள் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே தான் இருப்போம், எல்லாமே தான் சேர்த்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, ஓகேப்பா, சேர்த்தாச்சு. இப்ப நம்ம இந்த பாதை கிடைச்சிருக்கு, கரெக்டுங்களா? இப்ப இந்த பாதையில நம்ம எப்படி மேல போகணும் அதை பத்தி நம்ம யோசிச்சாலே போதும். நம்ம என்ன பண்ணோம், ஆட்டோமேட்டிக்கா நம்ம கர்ம வினைகளை அந்த குருமார்கள் பார்த்துப்பாங்க. நீங்க இதுல நீங்க மேல வந்துட்டீங்கன்னா உங்களோட குருமார்கள் பார்த்துப்பாங்கல்ல, உங்களோட குருமார்கள் இருக்காங்க, நம்ம அவங்க கர்ம வினைகளை பார்த்துப்பாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. பாடம் பண்ணும்போது எந்த வினைகளும் சேராம பார்த்து.
இந்த பிறவியே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த பரம்பொருள் கிட்ட இருந்து வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு தூய்மையான இறைவன் அவரு.
ஆமா
ஸோ அவர்கிட்ட இருந்து நான் வந்தேன்னா நானும் ஒரு தூய்மையானவனா தான் இருந்திருக்கணும். அந்த ஆத்மான்றது ஒரு தூய்மையான பொருள்.
ஆமா. ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மாவை ஏன் நீ நினைச்சதெல்லாம் நீ பண்ணு அப்படின்ட்டு ஏன் இறைவன் விடணும்? நீ நல்லதையே பண்ணி நல்லதையே நீ வந்த நோக்கம் என்னவோ கர்ம வினை கழிக்கணும் அப்படின்ட்டு ஆல்ரெடி எனக்கு இருந்திருக்கு, அதை கழிக்கணும்ட்டு அதுக்கான நோக்கத்தை மட்டும் எனக்கு செய்யணும்ட்டு அந்த எதுவும் கொடுக்காம என் மனசு போன போக்குல ஏன் நான் எல்லா கர்ம வினையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் செய்யற?
ம் இறைவனோட ஒரு துளிதான் நம்ம. அதாவது வந்து இறைவனை நீங்க அறியணும்னா நம்ம இறைவனா மாறணும். இப்போ நீங்க வந்து நம்ம ஒரு ஆன்மான்னு சொல்றோம். நம்ம அந்த ஆன்மா வந்து பிறப்பெடுக்குது. ஏன் பிறப்பெடுக்குதுன்னா வந்து நம்மளோட அந்த கர்ம வினைகளா இருக்கட்டும், நிறைவேறாத ஆசைகளா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சுதான் அது வந்து பிறப்பு எடுக்குது. இறைவன் வந்து நீ போய் பிறப்படுன்னு சொல்லிட்டு சொல்றது கிடையாது. இறைவன் வந்து அனுப்பி வைக்கிறது கிடையாது. நீ போய் பிறப்பெடுப்பா, நீ வந்து பண்ணுப்பா, நீ வந்து இது பண்ணுப்பா, அது பண்ணுப்பா அப்படின்றது கிடையாது. சரிங்களா? ஒரு சாதாரண ஆன்மான்றது ஒரு நார்மலா இருக்கிற ஒரு ஆன்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிறப்புன்றது தன்னாலவே அமையும். தன்னாலவே எப்படி அமையும்னா அந்த அந்த பிறப்பிலிருந்து அந்த அந்த ஆன்மா சேர்த்து வச்சிருந்த அந்த ஆசைகள் வந்து அதை பிறப்பெடுக்க வைக்குது. இப்ப நீங்க இறைவனை தேடி இப்ப எங்க போவீங்க? அந்த ஆசைகள் நிறைவேறாத வரைக்கும் அது பிறப்பு எடுத்துக்கிட்டு தானே இருக்கும் அப்போ அந்த ஆன்மா. அப்ப இறைவனை தேடி நம்ம எப்படி எங்க வந்து போக முடியும்?
இறைவன் வந்து எப்போ உங்களுக்கு அந்த வழியை கொடுத்துட்டான், இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான். ஆனா நம்ம பிறவி எடுத்து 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 தான் அதை தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. கஷ்டங்கள் வர வர வரதான் நம்மளுக்கு வந்து இப்ப என்ன ஞாபகம் வருது? இறைவனை பத்தி ஞாபகம் வருது. கஷ்டங்கள் வரலன்னு நம்ம என்னைக்கு நினைச்சிருக்கோம் இறைவனை பத்தி? என்னைக்கா நினைச்சிருப்போமா? கிடையாது. சோ அப்ப நம்மளுக்கு கஷ்டங்கள் வர வரதான் நம்ம இறைவனை பத்தி யோசிக்கிறோம். அப்ப அந்த இறைவன் வந்து அப்பதான் இறைவன் இருக்கான், சோ அப்ப என்னவா இருக்கான் அப்படின்ற பத்தி நம்ம யோசிச்சுக்க ஆரம்பிக்கும் போது அப்ப அந்த பாதைக்கு நம்ம வரோம். கர்ம வினைகள் வந்து நார்மலா இருக்கிறது தான். பிறப்புன்றது வந்து நார்மலா வந்து ஆன்மான்றது பிறப்பு எடுக்கும். ஓகே, இது இறைவன் வந்து அனுப்பி வைக்கிறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இறைவன் வந்து எப்படி இருக்கான்னா எந்த ஒரு செயலுமே அற்று, ஆனா எல்லா செயலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு. சோ அப்படி இருக்கிற ஒரு இறைவன், அவருக்கு வந்து நீங்க வந்து பேரோ இல்ல ஊரோ இல்ல வந்து ஒரு உருவமோ இல்ல வந்து எதுவுமே நீங்க கொடுக்க முடியாது. அத அந்த உருவத்தை, சரி, அந்த அந்த பேரண்ட நாயனாருக்கு நீங்க எதுவுமே கொடுக்க முடியாது. பரம்பொருளா வந்து அவர் வந்து பிரபஞ்சமா நிக்கிறாங்க. அந்த பிரபஞ்சத்துல ஒரு துளிதான் நம்ம. இது வந்து இறைவன் வந்து அனுபவிச்சு நம்ம பிறப்பு நம்ம பயனால நம்ம வந்து இங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதை கரைக்கிறதுக்கு நம்ம வந்து வழி தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த வழியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா, அந்த வழி அந்த பாதையில வந்திருக்கோமா, இந்த பாதையில இருந்து மேல மேல எப்படி அடுத்தடுத்த உபதேசங்கள் வாங்கி மேல மேல இன்னும் நம்ம வந்து போய் அப்ப அந்த இறைவன் அடையறதுக்கு உண்டான வழியை நம்ம ஞானம்ன்ற பாதைக்கு போய் அப்ப தெரிஞ்சுக்கும் போது அப்ப நம்மளுக்கு புரிய வரும். இறைவன்னா இன்னும் தெளிவா உங்களுக்கு புரிய வரும். இப்ப நான் சொல்லுவேன் உங்களுக்கு இறைவன் வந்து இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்னு சொன்னேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இப்ப கோயில்ல இருக்குங்க, கோயில்ல இருக்கிற போய் சாமியை போய் நீங்க கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது? உங்களோட பெற்றோர்களோ யாரோ சொல்லி கொடுத்தாங்க. நீங்களா வந்து யாருமே டிசைட் பண்ணல. அது சரி, போய் சாமி கும்பிடுறீங்க, எல்லாம் பண்றீங்க, எல்லாம் பண்ணோம் நம்ம. அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த கஷ்டங்கள் ஏதாவது தீர்ந்துச்சா இல்ல தேடல்கள் தீர்ந்துச்சா? தீரல. இப்ப அடுத்தது நம்ம என்ன பண்றோம்? அடுத்தது நம்ம வந்து என்ன பண்றோம்னா வந்து சரி ஓகே இதுல கிடைக்கல, அடுத்ததுல வந்து பாடல்கள் ஏதாவது இருக்கா, இல்ல வேதங்கள்ல யாராவது இறைவன் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். அப்ப தேடும்போது நம்மளுக்கு கிடைச்சதா? இறைவன் கிடைக்கல. சரி ஓகே, அப்படியும் இல்லை. அடுத்தது நம்ம என்ன நிலைக்கு போறோம்? யோக பாதைக்கு போறோம். யோகத்துல வந்து நீங்க நல்ல நிலையில இருக்கீங்கன்னா ஞான பாதைக்கு ஆட்டோமேட்டிக்கா வருவீங்க. அப்ப அந்த ஞானம்ன்றது வரும்போதுதான் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா எல்லா விஷயமுமே புரிய ஆரம்பிக்கும். நம்ம வந்து சொல்ற அனுபவத்தை விட நாமளா பெற்ற அனுபவங்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு லெசனை கொடுக்கும். ஸோ அப்ப என்ன ஆகுதுன்னா அப்ப நம்ம அதை பத்தி ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். இறைவன் வந்து எங்கேயும் யாரையுமே வந்து அனுப்புறதோ இல்லை. இறைவனுக்கு வந்து நல்லவன் தெரியாது, கெட்டவன் தெரியாது. இறைவனுக்கு வந்து ஆண் தெரியாது, பெண் தெரியாது. ஸோ எப்ப எதுவுமே தெரியாத அற்றவன் தான் இறைவன். அவனை நோக்கி நம்ம போறதா நம்மளோட பயணம். நம்ம போவோம், அவன் எப்ப நம்மளை கூப்பிடுறானோ அப்ப நம்மளுக்கு அது கிடைக்கும், கை கொடுக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம முயற்சி நம்ம எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இறைவன் நம்மளை யாரையும் அனுப்புறது கிடையாது. நாம தான் பிறப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.